அண்ணா அண்ணா அண்ணா, எவ்வளவோ சுச்சுவேஷனுக்கு வாசிச்சிட்டீங்க, நான் சொல்ற சுச்சுவேஷனுக்கு வாசிங்கண்ணே.
சரி, ஓகே. என்ன சுச்சுவேஷன்?
இப்போ காதல் வந்தா என்ன மியூசிக் வாசிப்பீங்க? ஆஹா, லவ் சக்சஸ்னா? இப்போ அப்படியே மாறிடுச்சு. லவ் ஃபெயிலியர்னா?
ஓகே.
இப்போ சுச்சுவேஷன் மாறி போய் ஒரு சில கட்டத்துல லவ்வே வேண்டான்னு தோணும். அந்த இடத்துக்கு நான் ஒரு பாட்டு வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ ஓகே, பாடு.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா, மனந்தான் லவ் லவ் நடிக்கும், லவ்னு தான் துடிக்கும், தோத்து போனா குடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், காதல் வர வர காதல் கசக்குதையா.
பல.
அருமண்ண அருமண்ண. இப்ப நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன்.
Thank you.
வரேண்ணே, நன்றிண்ணா.
வாழ்த்துக்கள்.
தோத்து போனா குடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், காதல் வர வர காதல்.